North Korea மக்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் North Korea கண்ட்ரிக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த கண்ட்ரியில் இருக்க நியூஸை மட்டும் தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். Because வந்து மற்ற கண்ட்ரியில் இருக்க என்னென்ன நியூஸ், இப்போ இந்தியாவில் வந்து நம்ம வந்து அமெரிக்காவில் என்ன நடக்குது, ரஷ்யாவில் என்ன நடக்குது, பாகிஸ்தானில் என்ன நடக்குது, இந்தியாவில் என்ன நடக்குது நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் நாம் நார்த் கொரியாவுக்கு போயிட்டோம்னா அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, பக்கத்து கண்ட்ரியில் அதுவும் சவுத் கொரியாவில் என்ன நடக்குதுன்றது கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கட்டுப்பாடோடு இருக்காங்க. அண்ட் then அந்த நாட்டு அரசுக்கு எதிராக நீங்கள் வந்து குரல் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தண்டனை வந்து கொடுக்கப்படும். அண்ட் then இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த நாட்டோட அதிபர் இருக்கார்ல, ஸோ அவரோட ஸ்டாட்யூ வந்து நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கும். அவருடைய ஃபோட்டோ வந்து தான் நம்ம வந்து சாமியாக கும்பிடணும். இந்த மாதிரி பல கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆடை சுதந்திரம், நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் ஜீன்ஸ் போட்டு போகலாம். பட் நார்த் கொரியாவில் நீங்கள் வந்து ஆடை சுதந்திரம் ஒழுக்கமாக இருக்கணும். நீங்கள் வந்து தப்பி தவறி ஜீன்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும். அண்ட் then லாஸ்ட்டாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உணவு, அதுக்கப்புறம் வந்து வேலைவாய்ப்பின்மை ரொம்ப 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 கம்மி. இந்த மாதிரி பல கட்டுப்பாடுகளோட தான் வந்து தினம் வந்து அவங்க நாட்களை வந்து கழிக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.